இந்த மாநாட்டில் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற தலைப்பு தூதர் காட்டிய தூய வழி. நாம் வாழுகிற இந்த காலத்தில் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற சத்திய தீனுல் இஸ்லாத்தினை அழிப்பதற்காக ஏராளமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆனால் அந்த முயற்சிகளை எல்லாம் தோல்வியுறச் செய்கிற வகையில் ஒவ்வொரு நாளும் இஸ்லாத்தை நோக்கி மக்கள் அலையலையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவிற்கு வருகிறார்கள் என்பதை கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி நாளுக்கு நாள் தாறுமாறாக பெருகி கொண்டிருக்கிறது. அது நாம் வாழுகிற இந்த தமிழகத்தில் மட்டுமல்ல, தமிழகத்தை சுற்றி இருக்கிற அண்டை மாநிலங்களில் மட்டுமல்ல, கடல் கடந்து இருக்கிற உலகத்தினுடைய எல்லா பகுதிகளிலேயும் இஸ்லாத்தை அழித்து விட வேண்டும், ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்று துடிக்கிற ஐரோப்பிய தேசங்களில் நபிகளாரை இழிவுபடுத்தி சித்திரம் வரைகிற, திரைப்படம் எடுக்கிற அமெரிக்க தேசங்களில், இது போன்ற உலகமெல்லாம் வாழுகிற எல்லா பகுதிகளிலேயும் இஸ்லாத்தை நோக்கி வருகிறவர்களுடைய எண்ணிக்கை தாறுமாறாக நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. உண்மையிலே இந்த வளர்ச்சியை நாம் யோசித்து பார்த்தால் வளர்வதற்குரிய நியாயங்களும் காரணங்களும் இருக்கிறதா என்று சிந்தித்தால் இஸ்லாத்துடைய வளர்ச்சி ஒரு ஆச்சரியகரமான வளர்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு மரம் வளர வேண்டும் என்றால் வளர்வதற்கு தேவையான சாத்தியக்கூறுகள், காரணங்கள் அந்த மரத்திற்கு தேவைப்படும். எங்கே நாம் மரத்தை வளர்க்க நினைக்கிறோமோ அங்கே மரத்திற்கு தேவையான தண்ணீர் கிடைக்க வேண்டும். அந்த மரம் வளர்வதற்கு தேவையான சூரிய வெளிச்சம் கிடைக்க வேண்டும். அந்த மரத்திற்கு தேவையான போஷாக்கு நிறைந்த உரங்கள் அதற்கு வழங்கப்பட வேண்டும். இது போன்ற ஒரு நல்ல சூழல் இருக்கிற இடத்திலேதான் மரங்கள் நன்றாக செழித்து வளர முடியும். ஆனால் இஸ்லாத்துடைய வளர்ச்சியை எடுத்துக்கொண்டால் அதற்கு நேர் எதிர்மறையாக தற்காலத்திலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். ஒரு மரத்தை வளர்ப்பதற்கு தேவையான போஷாக்குகள் இல்லாத நிலை ஒரு புறத்திலே, அதை தாண்டி இன்னொரு புறத்திலே மரம் வளர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக தண்ணீரை நன்றாக சுட வைத்து வெந்நீரை கொண்டு போய் வேர்களில் ஊற்றுகிற வேலைகள் நடைபெறுகிற ஒரு இடத்தில் மரம் வளர முடியுமா? இஸ்லாத்தின் தற்போதைய வளர்ச்சி அப்படித்தான் இருக்கிறது. இஸ்லாம் வளர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக ஏராளமான வேலைகள், பல்வேறு வகையான சதி திட்டங்கள், இஸ்லாத்திற்கு எதிரான அவதூறு பிரச்சாரங்கள் உலகம் முழுவதிலேயும் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிற ஒரு காலகட்டம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டம்.
இப்படிப்பட்ட காலத்தில் இஸ்லாம் எப்படி வளர்ச்சி அடைய முடியும்? ஒருவர் இஸ்லாத்தை நோக்கி வருகிறார் என்றால் அவர் இஸ்லாத்திற்குள்ளே வந்ததற்காக அவருக்கு சில ஆதாயங்கள் கிடைக்க வேண்டும். பொருளாதார ரீதியாக அவருடைய வாழ்க்கை மேம்படுகிறது என்றால் அங்க போனா நல்ல நிறைய சம்பாத்தியம் பண்ணலாம், நிறைய பணம் சம்பாதிக்கலாம், அள்ளி அள்ளி தருவார்கள், எனவே நாம் இஸ்லாத்திற்குள்ளே போகலாம் என்று பல பேர் வரலாம். இங்கே வருகிறவர்களுக்கு அப்படிப்பட்ட நிலை இருக்கிறதா? ஏற்கனவே முஸ்லீம்களாக இருக்கிறவர்களே பொருளாதாரத்தில் அதல பாதாளத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டில் வாழுகிற மொத்த குடிமக்களில் அனைத்து மதத்தவர்களில் பொருளாதார ரீதியாக ஆக பின்தங்கிய சமூகம் எது என்று கேட்டால் முஸ்லீம்களாகிய நாம் மட்டும்தான் இருக்கிறோம். நம்முடைய வயிற்றுப்பாட்டுக்கே இங்கே வழி இல்லாமல் இருக்கிறது. நாம் குடியிருப்பதற்கு போதிய குடியிருப்பு இல்லாமல் இருக்கிறது. நம்முடைய உணவுக்கும் நம்முடைய தேவைக்கும் பொருளாதார பற்றாக்குறையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நேரத்திலே ஒருவரை புதிதாக இஸ்லாத்திற்குள்ளே வாருங்கள், உங்களுக்கு வேலை வாங்கி தருகிறோம், உங்களுக்கு வீடு கட்டி தருகிறோம், உங்களுக்கு மருத்துவம் பார்க்கிறோம், உங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், உங்களுக்கு மாதா மாதம் ஆயிரக்கணக்கான ரூபாய்களை உதவித்தொகையாக வழங்குகிறோம் என்று சொல்லுகிற நிலையா இங்கே இருக்கிறது? இஸ்லாத்தை நோக்கி ஒருவர் வந்தால் அவருக்கு பொருளாதார வாய்ப்பு கிடையாது. வேறு சமூகத்திலே மரியாதை, அந்தஸ்து, பதவி, பட்டங்கள் அது போன்ற எந்த வாய்ப்புகளும் இங்கு இஸ்லாத்திற்குள்ளே வருகிறவர்களுக்கு கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஒரு கொள்கை வளர வேண்டும் என்றால் அதற்கு திட்டமிட்ட ஒரு தலைமை இருக்க வேண்டும். அதை வளர்ப்பதற்காக வேண்டி திட்டங்களை தீட்ட வேண்டும். அதற்காக வேண்டி பொருளாதாரத்தை வாரி இறைக்க வேண்டும். உலகத்திலே வாழுகிற ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் அப்படிப்பட்ட உலக தலைமை என்று ஒன்று இருக்கிறதா? கிறிஸ்தவ சமூகத்திற்கெல்லாம் இருக்கிறது. ஆனால் முஸ்லிம்களுக்கு அப்படி இருக்கிறதா? அங்கே திட்டமிட்டு பொருளாதாரத்தை வாரி இறைக்கிறார்களா? நீங்கள் உலகமெல்லாம் சென்று இஸ்லாத்திற்குள்ளே மக்களை கொண்டு வருவதற்காக பாடுபடுங்கள் என்ற அமைப்பு ரீதியாக முஸ்லிம்கள் உலகத்திலே கட்டமைக்கப்பட்டிருக்கிறார்களா? ஒரு தலைமை இல்லை. இஸ்லாத்தை வளர்ப்பதற்காக பொருளாதாரத்தை செலவிடுகிற தனவந்தர்கள் இல்லை. அதற்கான திட்டமிடுதல்கள் இல்லை. உள்ளே வந்தவர்களுக்கும் கூட பல்வேறு வாய்ப்புகள் எதுவும் வழங்கப்படுவதில்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் இஸ்லாம் வளர்கிறது என்றால் ஆச்சரியம்தானே. இதனால் உலகியல் ரீதியாக எந்த பிரதிபலனும் இல்லை என்று தெரிந்த பிறகு எப்படி இஸ்லாத்திற்குள்ளே ஒருவன் வருவதற்கு விரும்புவான்? அடுத்து நீங்கள் பாருங்கள், ஒரு ஆதாயம் இல்லை என்றாலும் கூட பரவாயில்லை என்று விட்டுவிடலாம். உள்ளே வருகிறவர்களுக்கு ஏற்படுகிற தொல்லைகளும் தொந்தரவுகளும் எவ்வளவு இருக்கிறது. ஒருவன் இஸ்லாத்திற்குள்ளே பிரவேசிக்க நினைக்கிறான் என்றால் ஏற்கனவே அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கிற பல்வேறு உரிமைகள் இந்த நாட்டிலே பறிக்கப்படுகிறது.
ஒரு தலித் சமூகத்திலிருந்து ஒரு சகோதரன் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள முன் வருகிறேன் என்று முன் வந்தால் அதுவரைக்கும் அரசாங்கத்திலே அவனுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. கல்வியில இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்பிலே இடஒதுக்கீடு, அவ்வாறு வழங்கப்பட்டிருக்கிற இடஒதுக்கீடு நீ முஸ்லீமாக மாறிவிட்டால் கிடையாது. பின்தங்கிய பட்டியலில் இருந்து உன்னை முன்னேறியவர்களுடைய பட்டியலுக்குள் நாங்கள் சேர்த்து விடுவோம், உனக்கு அந்த வாய்ப்பு கிடையாது, வேலை பறி போய்விடும், உன்னுடைய படிப்பு தடைபட்டு போய்விடும் என்று ஏற்கனவே இருக்கிற உரிமையை பறிக்கிறார்கள். சரி, முஸ்லீமாக மாறிவிட்ட பிறகு முஸ்லிம்களுக்கு என்று வழங்கப்பட்டிருக்கிற அந்த இடஒதுக்கீட்டு பட்டியலிலாவது புதிதாக இஸ்லாத்திற்குள்ளே வந்தவர்களை சேர்த்துக் கொள்வார்களா? அதற்கும் இந்த அதிகாரிகள் சம்மதிப்பது கிடையாது. உனக்கு முன்னாடி இருந்த உரிமையும் கிடையாது, இப்பொழுது முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற உரிமையும் கிடையாது என்று அவர்களுடைய உரிமைகளை பறிக்கிறார்கள். அது மட்டுமா, இஸ்லாமியனாக வாழ்வதே பெரிய சிரமம் என்ற நிலையை இந்த நாட்டிலே உருவாக்கி இருக்கிறார்களா இல்லையா? முஸ்லிம் என்பதற்காக வேண்டிய அவர்களுடைய எல்லா உரிமைகளும் இந்த நாட்டில் மறுக்கப்படுகிறது. நாட்டிலே உச்சபட்ச அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு நீதிமன்றம். அரசுகள் தவறு செய்யலாம், காவல்துறை தவறு செய்யலாம், சமூகத்தை வாழ்கிற பலதரப்பட்ட மக்கள் நமக்கு கேடுகளை விளைவிக்கலாம். ஆனால் நாம் வாழுகிற நாட்டில் இருக்கிற நீதிமன்றங்கள் நமக்கு நியாயங்களை, நீதிகளை, சட்ட ரீதியான உரிமைகளை பெற்றுத் தருவார்கள் என்று நாம் நம்புகிறோமே, அந்த நீதிமன்றங்களாவது முஸ்லிம்களுக்கு உரிய உரிமைகளை பெற்று தந்திருக்கிறதா? முஸ்லிம் என்கிற காரணத்தினாலேயே உரிமைகள் மறுக்கப்படுகிறது. எப்படியெல்லாம் சிந்தித்து பாருங்கள். அப்சல் குரு என்ற ஒருவரை தூக்கிலிட்டார்கள். பாராளுமன்ற கட்டிட வழக்கிலே அதனுடைய இடிப்பிலே சம்பந்தப்பட்டிருந்தார் என்று அவர் மீது குற்றம் சுமத்தினார்கள். அவரை தூக்கு தண்டனை விதித்து தூக்கிலிட்டார்களே, என்ன காரணத்தை சொல்லி அவருக்கு தூக்கு கொடுத்தார்கள்? அவர் தீவிரவாதி என்று நிரூபித்தார்களா? அந்த பாராளுமன்ற கட்டிட இடிப்பிலே இவர் பங்கு கொண்டார் என்று அதை நிரூபித்தார்களா? அல்லது அந்த வேலையை செய்தவர்களுக்கு இது உதவி செய்தார் என்று நிரூபித்தார்களா? நீதிபதி தீர்ப்பிலே எழுதுகிறார், இவர் எந்த தீவிரவாத அமைப்பிலும் பங்கேற்கவும் இல்லை, பாராளுமன்ற இடிப்பு சம்பவத்திலே நேரடியாக கலந்து கொள்ளவும் இல்லை, அதிலே கலந்து கொண்டார் என்பதற்கான ஆதாரங்களும் இல்லை. ஆனாலும் மக்களுடைய கூட்டு மனசாட்சியை திருப்திப்படுத்துவதற்காக இவருக்கு தூக்கில் போட வேண்டும் என்று சொல்லி தீர்ப்பளிக்கிறார். சட்டத்தின்படி தீர்ப்பளிக்க வேண்டியவர்கள் சட்டத்தை ஓரம் கட்டி வைத்துவிட்டு அவர்களுடைய மனோ இச்சையின்படி தீர்ப்பளிக்கிறார்களே, முஸ்லிம் என்ற காரணத்திற்காக அல்லாமல் வேறு என்ன காரணத்திற்காக அவர் கொல்லப்பட்டார்?
அனைத்து மக்களுக்கும் கிடைக்கிற சட்ட உரிமைகள் கூட முஸ்லிமாக இருந்தால் இந்த தேசத்திலே கிடைக்காது. பாபர் மசூதி வழக்கிலே தீர்ப்பளித்தார்கள். தீர்ப்பு எவ்வாறு அளிக்கப்பட்டது? சட்டப்படி அளிக்க வேண்டும். ஆனால் ஒரு முஸ்லிம்களுடைய சொத்தை, நானூற்றி ஐம்பது ஆண்டு கால பாத்தியதை உள்ள ஒரு சொத்தை, அனுபவ பாத்தியதை இருக்கிறது, சட்ட ரீதியான பத்திரங்கள் அனுகூலங்கள் இருக்கிறது, ஆனாலும் சம்பந்தம் இல்லாத மூன்று பேருக்கு சொத்துக்களை பிரித்துக் கொடுங்கள் என்று தீர்ப்பளித்தார்களே, எந்த சட்ட விதியின் அடிப்படையில் இப்படி தீர்ப்பளித்தார்கள்? அறுநூறு பக்கங்களுக்கு நெருக்கமாக வழங்கப்பட்ட பாபர் மசூதி தீர்ப்பில் இந்த சட்ட விதியின் அடிப்படையில் நாங்கள் தீர்ப்பளிக்கிறோம் என்று சொன்னார்களா? அப்படி எந்த தீர்ப்பையும் மேற்கோள், எந்த சட்டத்தையும் மேற்கோள் காட்டவில்லை. அவர்களுடைய மனம் சொன்னது முஸ்லிம் என்கிற காரணத்திற்காக முஸ்லிம்களுடைய சொத்துக்களை பறிக்கின்ற தீர்ப்பை அநியாயமாக வழங்கினார்கள். இப்படி எத்தனை தீர்ப்புகள், எத்தனையோ தூக்கு தண்டனை குற்றவாளிகள் காத்திருப்பு பட்டியலில் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அப்படியே இருக்கிற நிலையில் முஸ்லிமாக இருக்கிற ஒருவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டால் அவருக்கு முன்னால் விதிக்கப்பட்டவர்களை எல்லாம் போடுவதற்கு முன்பாகவே முஸ்லிம் ஒருவரை தூக்கிலே தூக்கி போடுகிறார்கள். யாக்கூப் மேமன் என்பவரை சமீபத்திலே மும்பை குண்டுவெடிப்பு வழக்கு சம்பந்தமாக கைது செய்யப்பட்டவரை தூக்கிலிட்டார்கள். அவருக்கு முன்னால் பல பேர் பட்டியலில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் குறித்து எந்த தீர்ப்பும் இல்லை, எந்த நடவடிக்கையும் இல்லை, எந்த முடிவும் இல்லை. முஸ்லிம் என்கிற காரணத்திற்காக உரிமை மறுக்கப்பட்டதா இல்லையா? ஏன் நம்முடைய தமிழகத்திலே எத்தனை தீர்ப்புகளில் குற்றவாளிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய உரிமைகளை முஸ்லிம் என்பதற்காக மறுத்திருக்கிறார்கள். கோவை குண்டுவெடிப்பு வழக்கிலே தீர்ப்பளித்தார்கள். கடைசியாக அளிக்கப்பட்ட தீர்ப்பிலே சில பேரை விடுதலை செய்தார்கள், சில பேரை குற்றவாளிகள் என்று தீர்ப்பளித்தார்கள். விடுதலை செய்கிற அந்த தீர்ப்பை எழுதுகிற நீதிபதி எழுதுகிறார், தன்னுடைய தீர்ப்பு குறிப்பிலே எழுதுகிறார், இவர்களெல்லாம் நிரபராதிகள், இவர்களுக்கும் இந்த குற்றத்திற்கும் சம்பந்தம் இல்லை, ஏறத்தாழ பதினான்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இவர்கள் செய்யாத குற்றத்திற்காக சிறைவாசம் அனுபவித்திருக்கிறார்கள். இந்த தண்டனைக்கு காரணம் என்ன என்று கேட்டால், இவர்கள் தங்களுடைய குற்றத்தை நாங்கள் குற்றவாளிகள் இல்லை என்பதை நிரூபிப்பதற்காக இவர்களை ஜாமீனில் நாம் வெளியே விடவில்லை. அப்படி ஆரம்பத்திலே வெளியில் விட்டிருந்தால் தங்களுடைய நியாயத்தை தான் நிரபராதி என்பதை அவர்கள் நிரூபித்திருப்பார்கள். எப்ப சொல்றாரு? பதினஞ்சு பதினாறு வருஷம் ஜெயிலுக்குள்ள வச்சுட்டு இவர் மேல குற்றம் இல்லை என்று விடுதலை செய்கிற நேரத்தில் ஐயோ இவனுக்கு ஜாமீன் கொடுக்காம போயிட்டோமே.
இப்படித்தான் மற்றவர்களுடைய வழக்கிலே தீர்ப்பு சொல்வீர்களா? மற்றவர்களுக்கெல்லாம் எப்படி சொல்வார்கள்? உள்ள போன பத்து நாள், பதினைந்து நாள், இருபது நாள், முப்பது நாள், பெரிய பெரிய வழக்குகள், கொலை வழக்குகள், எத்தனை வழக்குகளை நம்முடைய தேசம் சந்தித்திருக்கு. அவர்களுக்கெல்லாம் ஒரு மாதத்தில் ஜாமீன். பல மதத்தவர்களே அந்த பட்டியல் பட்டியலிட்டு சொல்ல முடியும். அந்த உரிமை இவர்களுக்கு ஏன் கொடுக்க மறுத்தார்கள்? முஸ்லிம் என்கிற காரணத்திற்காக மறுத்தார்கள். நோய்வாய்ப்பட்டிருக்கிறவர்கள் மருத்துவம் பார்ப்பதற்காக பரோலில் வெளியே செல்வதற்கு சட்டத்தில் அனுமதி இருக்கிறது. ஆனால் முஸ்லிம் சிறைவாசிகள் நோய்வாய்ப்பட்டு கிடந்த நேரத்தில் அவர்களை வெளியே செல்ல, பரோலில் செல்ல அனுமதிக்காமல் உள்ளேயே செத்து போன வரலாறெல்லாம் தமிழக சிறைச்சாலைக்கு உண்டு. இப்படி நீதிமன்றத்திலே முஸ்லிம் என்பதற்காக துரோகம் செய்யப்படுகிற நிலையில் இதை பார்க்கிற ஒருவன் எப்படி இஸ்லாத்திற்குள்ளே வர விரும்புவான்? ஆகா, நமக்கு இப்படித்தானே பண்ணுவாங்க, நம்மளையும் கொண்டு விடுவாங்களே, நம்முடைய உரிமைகளை மறுப்பார்களே, எனவே இஸ்லாத்திற்குள்ளே போக வேண்டாம் என்று நினைப்பார்களா மாட்டார்களா? நினைக்கத்தான் செய்வார்கள். அது மட்டுமா, முஸ்லிமாக இருக்கிற காரணத்தினால் முஸ்லிம்களை கொலை செய்கிறார்கள், ஆங்காங்கே கலவரங்களை மேற்கொள்கிறார்கள். குஜராத் கலவரம், உத்தரப்பிரதேச முசாபர் நகர் கலவரம், சமீபத்தில் நாம் பார்த்த கலவரங்கள், அதற்கு முன்னால் நாடு சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து நடைபெற்றிருக்கிற ஏராளமான கலவரங்கள். கொத்து கொத்தாக முஸ்லிம்களை கொல்லுவார்கள். கொலை செய்தவர்களுக்கு எந்த தண்டனையும் இல்லாமல் அவர்களை வீதியிலே சுதந்திரமாக திரிய விடுவார்கள். இதை பார்க்கிற ஒருவன் எப்படி இஸ்லாத்துக்குள்ளே வர விரும்புவான்? அது மட்டுமா, அவதூறுகளை அள்ளி இறைப்பார்கள், இஸ்லாம் சொல்லாததை பொய்யாக சொல்லுவார்கள், நபிகள் நாயகத்தை காமுகராக சித்தரித்து திரைப்படங்கள் எடுக்கிறார்கள். என்ன சொல்ல வருகிறார்கள்? அவர்கள் பின்பற்றுகிற தலைவர் ரொம்ப மோசமானவர், அந்த கூட்டத்திலே நீ போய் சேர போற. இஸ்லாத்திற்குள்ளே பெண்களுக்கு உரிமை கிடையாது, அவர்கள் பெண்களை அடிமைப்படுத்தி விடுவார்கள். தலாக் தலாக் தலாக்குன்னு மூணு தடவை தலாக்கு சொல்லி கட்டின பொஞ்சாதி ரோட்ல விட்டுருவான் என்று விமர்சிப்பார்கள். ஆடை விஷயத்தில் அநியாய கட்டுப்பாடுகளை பெண்களுக்கு ஏற்படுத்துவார்கள் என்று சொல்லுவார்கள். முஸ்லிம்களை பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் என்று ஊடகங்களுடைய துணையை பயன்படுத்திக் கொண்டு சித்தரிப்பார்கள். வெளியிலிருந்து பார்க்கிறவனுக்கு உள்ள வர அரசு வருமா? ஆக இந்த கூட்டத்திலே போய் சேர்றது, இவ்வளவு கொடுமைக்காரங்களா, இவ்வளவு அநியாயக்காரங்களா, இப்படிப்பட்ட ஆணாதிக்க சிந்தனை உடையவர்களா என்று அத்தனை பேரும் விரண்டு ஓடி இருக்க வேண்டும். ஆனால் நடப்பு நிலவரம் என்ன?
என்ன நிலவரம்? இஸ்லாத்தை நோக்கி வருகிறவருடைய எண்ணிக்கையை பார்த்துவிட்டு அதை தடுப்பதற்கு சட்டமியற்றுங்கள் என்று பல்வேறு நாடுகளில் போராட்டம் நடத்துகிறார்கள். நம்முடைய இந்தியாவில் நடத்துகிறார்களே, கட்டாய மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வர வேண்டும் என்கிறார்களே. கட்டாயமா மதமாத்தலாமா கூடாதானா? கூடாது, அதுல மாற்றுகிறதே கிடையாது. ஆனால் இவர்கள் அதற்காக போராடுகிறார்கள். கட்டாயம் என்ற பேரை சொல்லி மதம் மாறுற எல்லாத்தையும் தடுக்கணும், அதுக்கு தானே திட்டம் போடுகிறார்கள். அதுக்குரிய சருத்துக்களை நிபந்தனைகளை உள்ளே கொண்டு வர பார்க்கிறார்கள். அதற்கு பல்வேறு போராட்டங்களை நடத்துகிறார்கள். பல்வேறு நாடுகளில் டென்மார்க்கில் போராட்டம், மதமாற்றத்தை தடை செய் என்று கோருகிறார்கள். இஸ்லாத்தை நோக்கி வருகிறவர்களை பார்த்துவிட்டு ஒட்டுமொத்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுடைய தலைவராக இருக்கிற போப்பாண்டவர் தன்னுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்திலே எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் தெரியுமா? கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களிடத்திலே பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும், இஸ்லாத்துடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கிறது, நீங்களும் அவர்களைப் போல வீரியமாக கிறிஸ்தவத்தை சொல்லுவதற்கு முயற்சி எடுங்கள், கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டில் முஸ்லிம்களுடைய வளர்ச்சி விகிதம் அதிகமாக இருக்கிறது என்று கத்தோலிக்க திருச்சபையினுடைய தலைவராக பார்க்கப்படுகிற போப்பாண்டவருடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் அவர் எழுதுகிறார். யாராலும் மறுக்க முடியல. இப்ப கூட பாருங்க, நம்முடைய நாட்டிலே இந்துத்துவ சக்திகள் முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை பெருகிவிட்டது கூப்பாடு போடுகிறார்கள். அதற்காகத்தான் அதை தடுப்பதற்காக கர்வாபசி என்ற பெயரால் நாங்களும் மாத்த போறோம், எங்களுக்கும் தெரியும்னு வந்தார்கள். மூஞ்சிலே கரியை பூசிக்கொண்டு போனார்கள். அப்ப இதன் வழியாக சொல்ல வருகிற செய்தி என்ன? இவ்வளவு இடைஞ்சல்கள், இவ்வளவு இடையூறுகள், இவ்வளவு சிக்கல்கள், இத்தனை பிரச்சனைகள், இவை அனைத்திலேயும் நிலை கொண்டிருக்கிற இஸ்லாம் தற்காலத்தில் வளர முடியுமா என்று வெறும் அறிவை கொண்டு சிந்தித்தால் அறிவு தீர்ப்பளிக்கும் வளர முடியாது என்று நடப்பு நிலவரத்தை வைத்து பார்த்தால் வளர்கிறது. எப்படி வளர்கிறது? ஏன் வளர்கிறது? வேறொன்றும் இல்லை, தூதர் காட்டிய தூய வழிதான் வளர்ச்சியின் காரணம். பின்னணி நீ ஆயிரம் பிரச்சனைகளை உண்டாக்கி, ஆனாலும் நபிகளார் கொண்டு வந்து தந்த போதனை, அல்லாஹ்வின் தூதராகிய அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு காட்டிய வழிமுறை, அதிலே யாராலும் குறை சொல்ல முடியல. அதுல ஒரு தப்பு, ஒரு துரும்ப எடுத்து காட்ட முடியல. இது தப்பு, இதை ஏத்துக்க முடியாது, இது அந்த காலத்துக்கு உள்ளது, இது இந்த காலத்துக்கு பொருந்தாது, அதிலே நல்லது என்று சொல்லப்பட்டிருப்பது மனிதனுக்கு கேடு, அல்லது அதிலே கேடு என்று சொல்லப்பட்டிருப்பது மனிதனுக்கு நல்லது என்று ஒரே ஒரு செய்தியை கூட ஒட்டுமொத்த உலகமும் சேர்ந்து பாடுபட்டு முயற்சித்தாலும் ஒரே ஒரு துரும்பை கூட அது தவறு என்று காட்ட முடியல. இதுதான் சரி, இதை விட்டா வேற ஒண்ணு இல்லை. உலகத்துடைய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கிறது. இஸ்லாம் காட்டிய தீர்வு அதுதான் தீர்வு. அதை தாண்டிய தீர்வு உலகத்தில் எந்த கொம்பனாலும் காட்ட முடியாது. இது இன்றைக்கு சொல்லப்படுகிற செய்தி அல்ல. அண்ணலம் பெருமகனார் இறைவனின் தூதராக தேர்வு செய்யப்பட்ட காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும், உலகம் அழிகிற காலம் வரைக்கும் திருமறை குர்ஆனின் வழியாக இஸ்லாம் உலகத்திற்கு முன்வைக்கிற சவால் இது. இதுக்கு நிகரானதை, இதைவிட மேலானதை ஒன்னே ஒண்ணு காட்டு பார்க்கலாம்.